இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மாஇஞ்சி மாங்காய் புளி தொக்கு தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த வெடி மிளகான்றது, அதாவது காஷ்மீர் சில்லி இந்த மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் நார்மலாக சிகப்பாக இருக்கிற மிளகாவாக பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி உங்களுக்கு தேவையான அளவு புளி வந்து நெல்லிக்காய் சைஸ், சின்ன நெல்லிக்காய் சைஸு, காஷ்மீர் சில்லி நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் ரெண்டு ஸ்பூன். வெந்தயமும் கடுகுமும் கடைசியாக தாளிக்கிறதுக்கு கல்லுப்பு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இது பார்த்தீங்கன்னா நல்லா மாங்காய் இஞ்சியை தோலை துருவிட்டு தோலை எடுத்துட்டு நான் வந்து துருவி வச்சுருக்கேங்க நல்லா. அதுக்கு மேலே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் சேர்த்து தான் நம்ம வதக்க போகிறோம். பூண்டு வேணும்னாலும் பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காய்லாம் நல்லா விலை விற்கிதுங்க. இது மூக்கிலி மாங்காய் தான். இது ஒரு மாங்காவை நான் துருவி எடுத்தேன் மிக்சியில். அதுக்கு எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்ச மிளகா கல்லுப்பும் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த மிளகா வந்து கலர் கிடைக்குங்க, நல்லாவும் இருக்கும். கா காரம் வந்து கம்மியாகவே இருக்கும். கல்லுப்பும் இதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நல்ல மிளகா சூடுற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. இல்லைன்னா நல்ல வெயிலில் மொடன்னு உடையிற மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. கலர் மாறக்கூடாது. கலர் மாறாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது மிளகாவை எடுத்துடலாம். கடுகு, லைட்டாக வெடிக்க ஆரம்பித்தோன்னா நம்ம எடுத்துடலாம். இல்லாட்டினா தீஞ்சிச்சுன்னா கசப்பு ஏற்படுத்தும். இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எடு கடைசியாக நெல்லிக்காய் அளவு எடுத்த புளி புளியும் வறுபட்டாச்சுங்க. அந்த தண்ணி ஈரப்பசை போகிற அளவு நம்ம வறுக்கணும், ஒட்டக்கூடாது. அந்த அளவு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சு, இதையும் எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எப்போவுமே ஊறுகாய்க்கு எண்ணெய் தேவைப்படுங்க. நல்லெண்ணெய் இல்லாட்டினா நீங்கள் நார்மலாக இது பண்ணுற எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ரொம்ப பேஸ்ட்டாக, அதாவது ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி ஓரளவு திரள் திரளாக அடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எண்ணெய் காய ஆரம்பிச்சிருச்சுக்கு. கடுகு வெந்தயம், இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போது மா இஞ்சி துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதோட மாங்காய் துருவல் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இதை இப்படியே கூட தனி மிளகாய் தூள் இதெல்லாம் போடாமல், நம்ம அரைச்சி இதை போடாமல் இப்படியே கூட ஒரு மாயிஞ்சி ஊறுகாவாக சாப்பிட்லாங்க. இதுவும் ஒரு மெத்தடு தான். இது நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் பெருங்காயம் இருக்கும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச பொடி சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பை. அப்படியே வதக்கி கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லியும் மஞ்சத்தூளும் இது எல்லாத்தையுமே சிம்மில் வச்சுட்டு தான் நீங்கள் சேர்க்கணும். உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கோம், அதனால் உப்பு தேவையில்லை. போரலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம்.
நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வரணும். அவ்வளோதாங்க, சூப்பராக ஊறுகாய் தயாராகிடுது பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இன்னும் ஒரு நாள் நீங்கள் வெயில் எடுத்து வச்சிங்கன்னா சுத்தமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும், எல்லாமே சுருங்கிடும். மிளகாவும் நல்லா வதங்கியிருக்கு. குட்டி குட்டி மிளகா கிடச்சதுன்னா அது இன்னும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த கடாயோடையே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆகிடுது பாருங்கள். எவ்வளோ ஸ்பைஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.